மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு குறைந்தபட்ச மனசாட்சியும் தார்மீக உணர்வும் இருந்தா தயவு செய்து ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு வேலையை விட்டு வெளில போங்க முதலமைச்சர் அவர்களே. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க பேர பசங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா இதே மாதிரி முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா? ஜெய்பீம் படம் ஞாபகம் இருக்கா? ஜெய்பீம் படம் பார்த்தபோது ஜெயில நான் அடி வாங்கினதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொன்னீங்களே, அது நினைவு இருக்கா? உண்மையிலே ஜெயில நீங்க சொன்ன மாதிரி அடி வாங்கியிருந்தா இன்னொரு சக மனிதனை இப்படி ஜெயில விட கொடுமையா ஊர் ஊரா இட இடமா கொண்டு போய் அடி வாங்கி சாக விடுவீங்களா? அண்ட் இது முதல் முறை கிடையாது. இதே மாதிரி எத்தனை வழக்குகள், எத்தனை கொலைகள். இன்னைக்கு அஜித் குமார் இவருடைய கேஸ்ல ஆரம்பத்துல போலீஸ் சொன்ன எக்ஸ்கியூஸ், இவருக்கு விசாரணையின் போது வலிப்பு ஏற்பட்டு செத்துப்போயிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விக்னேஷ் ஒருத்தர், அவரும் இறந்து போனார். அதற்கு போலீஸ் சொன்ன எக்ஸ்கியூஸ், இவருக்கு விசாரணையின் போது வலிப்பு ஏற்பட்டு இறந்து போனார். நான் கேட்கிறேன், இங்க என்ன வலிப்பு என்ன மாநில நோயா? இது காவல்துறையா இல்ல வலிப்பு துறையா? விக்னேஷ்க்கு நடந்தத மாதிரி பேரலல் ஸ்டோரி அப்படியே இன்னைக்கு அஜித்குமார் கேஸ்லயும் ஒரு பொய்ய புரட்ட உருட்டி மீடியாவினுடைய வாயை அடைத்து பத்திரிகையாளர்கள் என்ற பேர்ல உங்க ஆதரவாளர்களை ஏவி விட்டு இன்னும் எத்தனை கொலைகளை நீங்க செய்ய போறீங்க? கோர்ட்ல, மதுரை ஹைகோர்ட்ல தமிழ்நாடு அரசு காரி துப்பி இருக்கு கோர்ட். இது விடியல் கிடையாதுங்க, இது வரலாற்றின் மிகப்பெரிய கருப்பு பக்கம், இருட்டு காலம், இருண்ட காலம். இதற்கு பதில் சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கிறது.